படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் இனி நான் பயப்படவும் மாட்டேனும் பத துணையே பிடித்தேன். விடமாட்டேன் ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் மெய்மையிது நும்மானை விளம்பினன் நும் அடியேன். கெடமாட்டேன் பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன் கிளர் ஒளி அம்பலத்தாடல் வளர் ஒளி நும்மல்லால். நடமாட்டேன் என் உளத்தே நான் சாக மாட்டேன் நல்ல திருவருளாலே நான் தானானேனே. சாகாத கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர் தடையறியா கால் காட்டி தரம் பெறவும் அளித்தீர். மாகாதல் உடையவனா மனங்கனிவிந்து அழிய வான் அமுதும் மெய்ஞான மருந்தும் உணம் புரிந்தீர். போகாத புனலாலே சுத்த உடம்பினராம் புண்ணியரும் நன்னறிய பொது நிலையும் தந்தீர். நாகாதிபதிகளும் நின்றேத்த வளர்க்கின்றீர் நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே. வேதாந்த நிலையும் அதன் அந்தந்தே விளங்கும் மெய்நிலையும் காட்டுவித்தீர் விளங்கிய சித்தாந்த போதாந்த நிலையும் அப்பால் புகழ் அரிதாம் பெரிய பொருள் நிலையும் தெரிவிந்தீர் புண்ணியரே நுமது பாதாந்தம் அறிவிந்தீர் சுத்தவடி உடனே பகர்பிரண வார பரிசும் என கழித்தீர். நாதாந்தன் தனிச்செங்கோல் நான் செலுத்த கொடுத்தீர் நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே. ஆர் நீ என்று எதிர்வினவில் விடை கொடுக்க தெரியா அறிவிலியேன் பொருட்டாக அன்று வந்து எந்தனக்கே. ஏர் நீடும் பெரும் பொருள் ஒன்று ஈந்து மகிழ்ந்து ஆண்டீர் இன்றும் வலிந்து எளியேன்பால் எய்தி ஒளி ஓங்க பார்நீட திருவருளாம் பெருஞ்சோதி அளித்தீர். பகரும் எல்லாம் வல்ல சித்தி பண்புறவும் செய்தீர். நார் நீட நான் தானாய் நடம்புரிகின்றீரே நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே.
பாயிரமாமறைகளெல்லாம் பாடுகின்ற பாட்டு உன் பாட்டே என்றறிந்து கொண்டேன் பரம்பொருள் உன் பெருமை. ஆயிரம் ஆயிரம் கோடி நா உடையோர் எனினும் அணுத்துணையும் புகழறிதேல் அந்தோ இச்சிறியேன். வாயிரங்கா வகை புகழ துணிந்தேன் என்னுடைய மனத்தாசை ஒரு கடலோ எழு கடலில் பெரிதே. சே இறங்கா முனம் எடுத்தே அனைத்திடுந்தாய் அனையாய் திருச்சிற்றம்பலம் விளங்கும் சிவஞான குருவே. ஊன் உரைக்கும் உயிரளவும் உலகளவும் அறியேன் உன்னளவை அறிவேனோ என் அளவை அறிந்தோய். வான் உரைக்க மாட்டாதே வருந்தினவே மறையும் வகுத்துரைக்க அறியாதே மயங்கினவே அந்தோ. கோன் உரைக்கும் குறிகுணங்கள் கடந்த பெரு வெளிமேல் கூடாதே கூடி நின்ற கோவே நின் இயலை நான் உரைக்க நானாரோ நானாரோ நவில்வேன் நான் எனவே நாணுகின்றேன் நடராஜ குருவே. கண்ணுடையீர் பெருங்கருணை கடலுடையீர் எனது கணக்கறிந்தீர் வழக்கறிந்தீர் கழித்து வந்து அன்று உரைத்தீர். எண்ணுடையார் எழுத்துடையார் எல்லாரும் போற்ற என் இதய மலர்மிசை நின்று எழுந்து அருளி வாம. பெண்ணுடைய மனங்கழிக்க பேருலகம் கழிக்க பெந்தரும் முத்தரும் மகிழ பந்தரலாம் பரவ. விண்ணுடைய அருட்ஜோதி விளையாடல் புரிய வேண்டுமென்றேன் என் பதன் முன் விரைந்து இசைந்தீர் அதற்கே. புது நடஞ்சை மலரடியன் தலைமேலே அமைத்தீர் புந்தமுதம் அளித்தீர் என் புன்மையெல்லாம் பொறுத்தீர். சதுமறை ஆகமங்கள் எல்லாம் சாற்றறிய பெரிய தனித்தலைமை தந்தையரே சாகாத வரமும். எது நினைத்தேன் நினைத்தாங்கே அது புரியும் திறமும் இன்ப அனுபவ நிலையும் எனக்கு அருளுவதற்கே இது தருணம் என்றே நான் என்பதன் முன் கொடுத்தீர் என் புகழ்வேன் என்புடைனும் அன்பிருந்தவாறே.
கரும்பின் மிக இனிக்கின்ற கருணை அமுது அளித்தீர் கண்ணனையீர் கனக சபை கருதிய சிற்சபை முன். துரும்பின் மிகச் சிறியேன் நான் அன்று நின்று துயர்ந்தேன் துயரேல் என்று எல்லையிட்டீர் துயரையே அவ் எல்லை. விரும்புற ஆயிற்று இதுதான் தருணம் இந்தந்தருணம் விரைந்து அருள வேண்டுமென விளம்பி நின்றேன் அடியேன். பெரும் பிழைகள் அனைத்தினையும் பொறுத்தருளி இந்நாள் பெரிதளித்தீர் அருட்பெருமை பெற்றவளில் பெரிதே. அந்நாளில் அடிச்சிறியேன் அம்பலவாயிலிலே அருளை நினைந்து ஒரு புறத்தே அயர்ந்து அழுது நின்றேன். முன்னாளில் யான் புரிந்த பெருந்தவத்தால் எனக்கு முகமலர்ந்து மொழிந்த அருண்மொழியை நினைத்து அந்த செந்நாளை எதிர்பார்த்தே பன்னாளும் கழித்தேன். சிந்தை மலர்ந்திருந்தேன் அஞ்செல்வ மிகு திருநாள் இந்நாளே ஆதலினால் எனக்கருள்வீர் என்றேன் என்பதன் முன் அளித்தீர் நும் அன்புலையில் பெரிதே.